அருளாசீர் இறையாசீர் பெற்றிடவாரி.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று அன்னை மரியாள் எப்பொழுதும் முப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார் என்கின்ற இந்த சிந்தனையை மையமாக வைத்து சிந்திக்க இங்கு ஒன்றாக கூடியிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, மனிதர்கள் வித்தியாசமானவர்கள். சில நேரங்களிலே அவர்கள் வேடிக்கையானவர்கள் கூட. இப்பொழுது அழுகின்றான், சற்று நேரத்தில் சிரிக்கின்றான். இப்பொழுது சிரிக்கின்றான், சற்று நேரத்தில் அவனை பார்த்தால் அழுகின்றான். இப்படி மாற்றங்களுக்கு உட்பட்ட ஒருவனாக மனிதன் இருக்கின்றான். மனிதன் குடும்பத்திலிருந்து வருவதால் குடும்பங்களும் அப்படிதான் இருக்கின்றன. குடும்பங்கள் வேடிக்கையாக இருக்கின்றன, சில நேரங்களிலே வித்தியாசமாக இருக்கின்றன. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு வேடிக்கையான குடும்பத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். ஒரு குடும்பத்திலே அந்த குடும்பத் தலைவர் எதிர்பாராத விதமாக நோயினால் தாக்கப்பட்டு படுத்த படுக்கையாக ஆகிவிடுகிறார். மிகவும் சிரமப்படுகிறார். அந்த குடும்பம் கஷ்டப்பட ஆரம்பிக்கின்றது. அவருடைய மனைவிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எல்லோரிடத்திலும் சென்று இதை பற்றி கூறுகின்றார். அவள் செய்யாத ஜபங்கள் இல்லை, போகாத இடங்கள் இல்லை, எல்லாம் செய்தும் அவருடைய கணவருடைய அந்த உடல்நிலையிலே ஒரு முன்னேற்றமும் இல்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. கடைசியாக அன்னையை கரம் பிடிப்போம் என்று சொல்லிக்கொண்டு அன்னையிடத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். மாதாவே, என்னுடைய கணவர் நோயினால் அவதிப்பட்டு அவஸ்தைப்பட்டுக்கிறார். என் குடும்பம் கஷ்டப்படுது, ஒரு பக்கம் வருமானம் இல்லை, வேலை இல்லை, எங்க போவது, யாரிடத்தில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை, கஷ்டமாக இருக்கின்றது, எனக்கு ஏதாவது செய் என்று உருக்கத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. ஆனால் அவருடைய உடலில் எந்த மாற்றமும் இல்லை. நீண்ட நாட்கள் இப்படியே கடந்து செல்லுகின்றது. இறுதியாக இந்த பெண்மணி ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. நான் ஒரு கருத்தை முன்வைத்து நான் ஜெபிக்கிறேன், ஒரு வேண்டுதலை முன்வைத்து நான் ஜெபிக்க போகிறேன் என்று சொல்லி, எனக்கு ஒரே ஒரு வீடு தான் இருக்குது மாதாவே, என் புருஷன் நல்லா ஆயிட்டா இந்த ஒரு வீட்டை விற்று எவ்வளவு தொகை வருதோ அந்த தொகை முழுவதுமாக உனக்கு காணிக்கை ஆக்கி விடுகிறேன் என்று சொல்லி அந்த வேண்டுதலை முன்வைத்து ஜெபிக்கின்றார். மறுநாளே அவருடைய வீட்டுக்காரர் எந்திரிச்சு உட்கார்ந்துடுறார். ரொம்ப சந்தோஷமாக எப்படி இருக்கிற ஏது என்று எல்லோரிடம் பேசுகின்றார், நலம் விசாரிக்கின்றார். அவர் தன்னுடைய அன்றாட வேலைகளுக்கு செல்ல ஆரம்பிக்கின்றார். இந்த அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், மாதாவுக்கு நன்றி சொல்றாங்க. ஒரு நாள் இந்த அம்மா தன்னுடைய கணவரிடத்தில் சொல்லுகின்றார், பாருப்பா, நீ ரொம்ப சீக்கா கடந்த, உடம்பு சரியில்லை, அந்த நேரத்தில் நான் செய்யாத ஜெபம் இல்லை, கடைசியா மாதா கிட்ட நான் வேண்டினேன், ஒரு வேண்டுதலை வைத்து நான் ஜெபித்தேன். அதாவது உனக்கு உடம்பு சரியானா நமக்கு இருக்குதுல ஒரே ஒரு வீடு, இந்த வீட்டை விற்று வருகின்ற எல்லா வருமானத்தையும் நான் உண்டியில போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி தான் நான் ஜெபிச்சேன். அதனால தான் நீ இன்னைக்கு உயிரோடு இருக்கிற என்று சொல்லி அந்த ரகசியத்தை அவரிடத்துல பகிர்ந்து கொண்டார்களாம். உடனே அவருக்கு பயங்கர கோபம், ஏண்டி அப்படி செஞ்ச, நமக்கு வேற என்னடி இருக்கு வாழ்க்கையில, இருக்கிறத ஒரே ஒரு வீடு தானே, அதையும் நீ வித்து அந்த காசை உண்டியில போட்டுருவேன்னு மாதாவுக்கு வாக்கு கொடுத்துட்டியா, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்று இவருக்கு பயங்கர கோபம், என்ன செய்யறதுன்னே தெரியல. மறுநாள் மனைவிடத்துல வர்றாரு. சரி, நீ வீடு விற்க போறேன், வித்து அதுல வர காசை உண்டியில போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிற, அவ்வளவுதானே, சரி வீடு நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லி இந்த கணவர் என்ன செய்யறாரு, மறுநாள் ஒரு விளம்பர பலகையை விற்கிறார் வீட்டிற்கு முன்னாடி, வீடு விற்பனைக்கு. அந்த போர்டில் இப்படி எழுதப்பட்டிருக்கு. மேலும் சில குறிப்புகள் அதில் இருக்கின்றன. இந்த வீட்டில் ஒரு பூனை இருக்கின்றது, அதனுடைய விலை 10 லட்சம், இந்த வீட்டினுடைய விலை 10 ரூபாய். இந்த பூனையை வாங்குறவங்களுக்கு தான் இந்த வீடு சொந்தமாகும் என்று ஒரு விளம்பரம் வைக்கிறார். எப்படியோ ஒரு மனிதர் வந்து அந்த வீடை வாங்குகின்றார். 10 லட்சம் கொடுத்து பூனையை வாங்குறாரு. பூனையோட 10 ரூபாய் கொடுத்து அந்த வீடையும் வாங்கி கொள்ளுகின்றார். மனைவியை அழைக்கிறார், வாமா, நீ மாதா கிட்ட என்ன வேண்டுனே, இந்த வீடை வித்து வர்ற காசை நான் உண்டியில போடுவேன் அப்படி தானே சொன்னேன், இந்த வீட்டினுடைய விலை என்ன, 10 ரூபாய், இந்த 10 ரூபா போய் உண்டியில போட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தாராம். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இப்படி நம்முடைய குடும்பங்களும் சில நேரங்களிலே வேடிக்கையான குடும்பங்களாக இருக்கின்றன. நம்முடைய அர்ப்பணிப்பை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து சில நேரங்களிலே இறைவன் கூட சிரிக்கலாம். இப்ப நான் சொல்றதை பார்த்து நிறைய பேர் சிரிச்சிங்க, அந்த சிரிப்பு ஒலி எனக்கும் கேட்டது. இப்போ இறைவனுடைய சிரிப்பொலி உங்களுக்கும் ஒரு சில நேரங்களிலே கேட்கலாம். இப்படி வேடிக்கையாக நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. அதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரி எடுத்துக்காட்டு நம்முடைய அன்னை மரியாள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எங்கேயும் எப்பொழுதும் முப்பொழுதும் அன்னை மரியாள் கன்னியாக இருந்தாள் என்று நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது இதை ஒரு நம்பிக்கை கோட்பாடாக. ஆனால் எப்படி ஒரு பெண் தாயாகவும் இருக்க முடியும், அதே நேரத்திலே ஒரு கன்னியாகவும் இருக்க முடியும்? இதை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று கடினமாகவே இருக்கின்றது, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நம்முடைய மூளைக்கு இது எட்டாத ஒரு கேள்வி.
நம்முடைய மனதிற்கு இது நுழையாத ஒரு கேள்வியாக, ஒரு மறைபொருளாக இது இருக்கின்றது. நம்முடைய புலன்களுக்கு இது கட்புலனாகாத ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. இதே போலதான் புனித அகஸ்தினாரும் இறைவனை புரிந்து கொள்வதற்கு, அவரை தன்னுடைய இந்த அறிவிலே அடக்குவதற்கு முயற்சி செஞ்சார். இறைவன் அவருக்கு ஒரு தக்க பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த கதையை நிறைய தடவை நீங்க கேட்டிருப்பீங்க. இவர் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது கனவிலே கடற்கரையில் விளையாடி கொண்டிருக்கின்றார். அந்த கடற்கரையில் விளையாடி கொண்டிருக்கின்ற இவர் ஒரு சிப்பியை கையில் பிடித்துக்கொண்டு கடலுக்குள்ள ஓடுறாரு, தண்ணி எடுக்கிறாரு, வந்து கரையில் இருக்கிற ஒரு துளையில் ஊற்றுகின்றார். இப்போ இவருக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் செய்த ஒரு செயல் அது. இப்போ அகஸ்தினார் அந்த வழியாக வர்றார். ஏ சின்ன பையனை, நீ என்ன செய்யற? நான் இந்த கடலை வற்றச் செய்ய போகிறேன். என்னது, இந்த கடலை வற்றச் செய்ய போகின்றாயா? சின்ன ஒரு சங்கு, அதிலே தண்ணியை மொண்டு வந்து இந்த குழியில ஊத்துற, இந்த சின்ன குழியில இவ்வளோ பெரிய கடலை நீ வற்றச் செய்ய முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியை அந்த அகஸ்தினார் கேட்கின்றார். உடனே இந்த சிறுவன், நீ இத்தனோண்டு இந்த மூளையை வைத்துக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை, அகில உலகத்தையே படைத்த இந்த இறைவனையே புரிந்து கொள்வதற்கு நீ முயற்சி செய்கின்றாயா? உன்னால் அது முடியுமா? அப்போ என்னாலும் இது முடியும் என்கின்ற கேள்வியோடு அவருக்கு ஒரு தெளிவை தருகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இப்படிதான் அன்னையனுடைய கன்னிமையை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இது ஒரு மறைபொருள். நைஜீரிய நாட்டு நடிகை அழகாக சொல்லுவார். கன்னிமையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வெர்ஜினிட்டியை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த நடிகை சொல்லுவார்கள். அந்த நடிகை பேர் வந்து ரெஜினா டேனியல்ஸ் என்கின்ற அந்த நடிகை, virginity is the biggest greatest gift you can give to your husbands. So இது மனைவியரை பார்த்து சொல்வார். அதே போல மனைவிய கணவர்களை பார்த்து, it's a greatest gift that you can give to your wives, your partners, to God. அன்பார்ந்தவர்களே, கணவர்களுக்கு மனைவிகள் இருக்கின்றார்கள். அது ஒரு பெரிய கொடையாக, பரிசாக அவர்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல மனைவிகள் உங்களுடைய கணவர்களுக்கு கொடுக்கலாம். எங்களை போன்று அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் நாங்க இருக்கிறோம். நாங்க யாருக்கு கொடுப்போம்? எங்களுடைய பார்ட்னர் யாரு என்று கேட்கின்ற பொழுது, எங்களுடைய பார்ட்னர், எங்களுடைய வாழ்க்கை துணைவர் காட், இறைவன். இறைவனுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த கன்னிமையை, இந்த தூய்மையை, எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்த இந்த உடலை, ஆன்மாவை முழுவதுமாக இறைவனுக்காக ஒப்பு கொடுக்கின்றோம். அதைத்தான் அன்னை மரியாளும் செய்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்போ நாம் இறைவனுக்கு கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய பரிசு என்று சொன்னால் இந்த தூய்மை, உடல் தூய்மை, உள்ள தூய்மை. எனவே அதைத்தான் அன்னை மரியாள் செய்கின்றார். மரியாவின் கன்னிமை, தாய்மை, இயேசுவின் பிறப்பு, இந்த மூன்று மறைபொருள்கள் இவ்வுலக அறிவை கொண்டு நம்மால புரிந்து கொள்ள முடியாது. அதுதான் உண்மை என்று புனித லயோலா இன்னாசியார் கூறுகின்றார். இந்த சிறிய அறிவை கொண்டு இறைவனை புரிந்து கொள்வது அல்லது இந்த கன்னித்தாயினுடைய கன்னிமையை புரிந்து கொள்வது என்பது இயலாத ஒரு காரியம். இயேசுவின் பிறப்பு மரியாவின் கன்னிமையை குறைக்கவில்லை, மாறாக அது புனிதப்படுத்துகின்றது என்றது விவிலிய அறிஞர் ரைமண்ட் பிரவுன் அழகாக சொல்லுகின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தொடர்ந்து மரியாவின் கன்னிமையை மோயிசன் கண்ட அந்த எரியும் முட்புதருக்கு ஒப்பிட்டு கூறுகின்றார் நீசா நகர் கிரகோரி. அவரு எப்படி அதை ஒப்பிட்டு சொல்லுகின்றார்? விடுதலை பயண நூல் அதிகாரம் 3 2வது வசனத்திலே, ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் மோயிசனுக்கு தோன்றினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அந்த தீ பற்றி எரிந்து கொண்டிருந்த பொழுது அந்த முட்செடிக்கு என்ன ஆனது? அது அழிந்து விட்டதா? தீர்ந்து விட்டதா? மறைந்து விட்டதா? ஒன்றுமே ஆகவில்லை. ஆனால் அந்த தீ எரிந்து கொண்டே இருக்கின்றது. அந்த முட்புதரும் அழியாமல் அங்கேயே இருக்கின்றது. அழகாக இந்த நீசா நகர் கிரகோரி அவர்கள் இதரோடு ஒப்பிட்டு கூறுகின்றார் அன்னையினுடைய கன்னிமையை. அதாவது அன்னையினுடைய கன்னிமை ஆண்டவராகிய இயேசு பிறந்த பிறகும் அது அப்படியே இருக்கின்றது. ஒரு களங்கமும் அதற்கு ஏற்படாமல், ஒரு பாதிப்பும் அதற்கு ஏற்படாமல் இறைவன் காத்து ரட்சிக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இப்போ அன்னை மரியாள் முப்பொழுதும் எப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார். நாம் முதலிலே அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக கன்னியாக இருந்தாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். விவிலிய சான்றுகள் ஏராளமாக இருக்கின்றன. இதற்கான விவிலிய சான்றுகளை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பு கன்னியாக இருந்த அந்த அன்னையிடத்திலே 6 மாதத்தில் கடவுள், 6ஆம் மாதத்தில் கடவுள் கபிரியேல் தூதரை கலிலேயாவில் இருந்த நாசரேத் என்னும் ஊருக்கு அனுப்பி வைக்கிறார். அங்க ஒரு கன்னியிடத்துல சென்று அருள் நிறைந்தவரே வாழ்க என்று சொல்லி என்னுடைய அந்த செய்தியை, நற்செய்தியை அவளுக்கு அறிவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அனுப்பி வைக்கின்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 26வது வசனத்திலே நாம் இதை பார்க்கின்றோம். கன்னியிடத்திலே அனுப்பி வைக்கின்றார். இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக கன்னியாக இருந்தார் என்று இந்த வசனத்திலே வெளிப்படுத்தப்படுகின்றது. தொடர்ந்து மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18 மரியாவுக்கும் யோசேப்புவிற்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். இப்போ திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது, அவர்கள் சேரவில்லை. ஆனாலும் அவள் கருவுற்றிருந்தாள், தூய ஆவியினால் கருவுற்றிருந்தாள், அவள் கன்னியாகவே இருந்தாள் என்று மீண்டும் இந்த வசனம் நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 22 23 வசனங்களிலே இவ்வாறாக நாம் பார்க்கின்றோம். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவையை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று எசையா இறைவாக்கினரதை முன்னதாகவே சொல்லி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அது நிறைவேறும் வண்ணம் இங்கு அந்த குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயர் சூட்டுகின்றார்கள், கன்னியின் வழியாக பிறந்த அந்த ஆண் மகவைக்கு. கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 மீண்டும் 25வது வசனத்திலே, மரியா அக்குழந்தையை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை என்று நாம் வாசிக்கின்றோம். இப்போ இதை நாம் வாசிக்கின்ற பொழுது அல்லது இந்த வசனத்தை கடந்து செல்லுகின்ற பொழுது ஒரு சில கேள்விகள் நம்முடைய மனதிலே எழலாம். அப்போ அதுக்கு பிறகு அவங்க கூடி வாழ்ந்தாங்களா? இப்போ அதற்கான பதிலை நான் தொடர்ந்து உங்களுக்கு இந்த செய்தியை கொடுக்கின்ற பொழுது அதை சொல்லுவேன் அன்பார்ந்தவர்களே. இப்போ இந்த வாதங்களுடைய அடிப்படையிலே, இந்த சிந்தனைகள், இந்த கூற்றுகளுடைய அடிப்படையிலே அன்னை மரியாள் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக கன்னியாக இருந்தாள் என்று திருச்சபை ஒரு கோட்பாடாக கற்பிக்கின்றது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இயேசுவை பெற்றெடுக்கும் பொழுது, அவரை தாங்கியிருந்த பொழுதும் அன்னை மரியாள் கன்னியாக இருந்தார் என்று திருச்சபை கற்றுக் கொடுக்கின்றது. எசேக்கியேல் புத்தகத்திலே 44வது அதிகாரத்திலே 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். இந்த வாயில் மூடியே இருக்க வேண்டும், அது திறக்கப்படக்கூடாது, யாரும் இதன் வழியாக நுழையக்கூடாது. ஏனெனில் இஸ்ரேலின் தலைவராகிய ஆண்டவர் இதன் வழியாக நுழைந்தார், இது மூடியே இருக்க வேண்டும் என்று எருசலேம் ஆலயத்தின் கிழக்கு வாசலை பற்றி எசேக்கியேல் இறைவாக்கினர் எடுத்து கூறுகின்றார். இதை அழகாக அன்னை மரியாளுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் அன்புக்குரியவர்களே. இதை மேற்கோள் காட்டிதான் புனித ஜெரோம் அழகாக சொல்லுவார், மூடப்பட்ட கதவின் வழியாக இஸ்ரேலின் ஆண்டவர் நுழைந்தது போல மரியாவின் கன்னிமைக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் ஆண்டவராகிய இயேசு பிறந்தார் என்று புனித ஜெரோம் அழகாக எடுத்து சொல்லுவார்கள்.
இனிமை மிகு பாடலிலே 4வது அதிகாரத்திலே 12வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். பூட்டியுள்ள தோட்டம் நீ, முத்திரையிடப்பட்ட கிணறு நீ என்று ஒரு தலைவன் தன்னுடைய தலைவியிடத்திலே உரையாடுகின்ற ஒரு உரையாடலை அங்கு நாம் பார்க்கின்றோம். இதனை மேற்கோள் காட்டிக்கொண்டு அலெக்சாண்ட்ரியாவை சார்ந்த புனித கிளமண்ட் அழகாக அன்னை மரியாளை பற்றி சொல்லுவார். பூட்டியுள்ள தோட்டம் போல, முத்திரையிடப்பட்ட கிணறை போல மரியாவின் கன்னிமை சிறிதும் கலங்கம் படாமல் ஆண்டவராகிய இயேசு பிறந்தார் என்று அவர் அழகாக எடுத்து சொல்வார். எனவே அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து புனித அகஸ்தினார் சொல்லுகின்றார், மூடிய கல்லறையில் இருந்து இயேசு உயிர்த்தது போல மூடப்பட்ட கதவுகள் வழியாக உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய திருத்தூதர்களுக்கு அந்த அறைகளுக்குள்ளே நுழைந்தது போல, கண்ணாடியின் வழியாக சூரிய கதிர்கள் ஊடுருவது போல, உள்ளத்தின் மனித எண்ணங்கள் தோன்றுவது போல இயேசுவும் மரியாவின் கன்னிமைக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் பிறந்தார் என்று புனித அகஸ்தினார் கூறுகின்றார். அப்போ இயேசு அங்கு உருவெடுத்த பொழுதும் தோன்றிய பொழுதும் அன்னை மரியாளுடைய அந்த கன்னிமைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த வாதங்கள், இந்த கூற்றுகள், இந்த சிந்தனைகளுடைய அடிப்படையிலே தாயாம் திருச்சபை இயேசுவை கருவுற்ற பொழுதும் அன்னை மரியாள் கன்னியாக இருந்தாள் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மூன்றாவதாக, இறுதியாக அன்புக்குரியவர்களே, இயேசுவை பெற்றெடுத்த பின்பு அன்னை மரியாள் தொடர்ந்து கன்னியாகவே இருக்கின்றார் என்று திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மரியா இயேசுவை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 1 25வது வசனம். ஏற்கனவே நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டினேன். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை வாசிக்கின்ற பொழுது நம்முடைய மனதிலே ஒரு கேள்வி எழலாம். அதாவது, திருமணத்திற்கு பிறகு அல்லது இயேசுவை பெற்றெடுத்த பிறகு இவர்கள் கூடி வாழ்ந்தார்களா என்கின்ற ஒரு கேள்வி நம்முடைய மனதிலே எழலாம். இயேசுவின் பிறப்பிற்கு பின், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே போல நற்செய்தியிலும் நாம் காண்கின்றோம், இயேசுனுடைய சகோதரர்கள் அங்கு வாழ்ந்தார்கள் என்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய சகோதரர்களை பற்றி நமக்கு தெரியாதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் அங்கு எழுவதை நாம் பார்க்கின்றோம். அப்போ இதற்கு நாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இதற்கான பதிலையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் பிரிந்த சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே அடிக்கடி எழுப்புகின்ற ஒரு கேள்வி இந்த கேள்வியாக இருக்கின்றது. 4ஆம் நூற்றாண்டிலே எபிஃபானூஸ் என்கின்ற ஒரு விவிலிய அறிஞர் கூறுகின்ற ஒரு கூற்று, ஒரு கருத்து. யோசேப்பிற்கு ஒருவேளை முதல் திருமணம் நடந்திருக்கலாம், அப்பொழுது பிறந்த குழந்தைகளாக இந்த பிள்ளைகள் இருக்கலாம். அப்போ பிறந்த குழந்தைகள் இயேசுவுக்கு என்ன வேணும்? அவர்கள் சகோதரர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம் என்று இந்த எபிஃபானுஸ் அவர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, யாக்கோபின் முதல் நற்செய்தி திருமறையை சாராத புறநூல், புரோட்டோ எவெஞ்சலியம் என்று திருச்சபை அழைக்கின்றது. இதை திருச்சபை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அதை வாசித்து ஒரு சில கருத்துக்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த விதத்திலே யாக்கோபின் முதல் நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். அங்கு யோசேப்பு இவ்வாறு கூறுவதாக அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர் என்ன சொல்றாரு? எனக்கோ 6 புதல்வர்கள் இருக்கின்றார்கள், எனக்கோ வயதாகிவிட்டது, ஆனால் மரியாவோ சிறுமியாக இருக்கின்றார் என்று யோசேப்பு சொல்வது போல அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதை மேற்கோள் காட்டிக்கொண்டு எபிஃபானுஸ் சொல்லுவார், அங்கு நாம் சகோதரர்கள் என்று அங்கு நாம் பார்க்கின்றோமே, அவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று. அன்புக்குரியவர்களே, மேலும் நற்செய்தியிலே இயேசுவின் சகோதரர்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கின்றதே தவிர மாறாக மாதாவின் பிள்ளைகள் என்று சொல்லப்படவில்லை, மாதாவின் குழந்தைகள் என்று அந்த நற்செய்தியிலே சொல்லப்படவில்லை. எனவே மாதாவிற்கு குழந்தைகள் இருந்தார்கள், அவருடைய கண்ணிமைக்கு பழுது வந்தது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, இயேசுனுடைய 12வது வயதிலே அங்கு என்ன நடக்கின்றது? இயேசு எருசலேம் ஆலயத்தில் தொலைந்து விடுகின்றார். இறுதியாக அந்த எருசலேம் ஆலயத்திலே அவரை கண்டெடுக்கின்றார்கள், கண்டுபிடிக்கின்றார்கள். ஒருவேளை இயேசுவிற்கு சகோதர சகோதரிகள் இருந்திருந்தால் அவங்க எங்க இருந்திருப்பாங்க? யோசேப்போடும் அன்னை மரியாளோடும் இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தார்களா? அப்படி நற்செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கா என்று கேட்டால் அப்படி ஒன்றும் கிடையாது. எனவே இயேசுவிற்கு சகோதரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வாதம் இங்கு பொய்யாவதை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து அன்புக்குரியவர்களே, இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய தாயை யாரோ ஒருவருடைய, தன்னுடைய சீடருடைய, தன்னுடைய இரத்த பந்தம் இல்லாத ஒருவருடைய கரங்களிலே ஒப்புவிக்கின்றார் அல்லது ஒப்பு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவிற்கு உண்மையான இரத்த பந்த சகோதரர்கள் இருந்திருந்தால் மாதாவை அவர்களுடைய கரங்களிலே ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் யோவானுடைய கரங்களிலே ஆண்டவர் மாதாவை ஒப்படைப்பதை நாம் பார்க்கின்றோம். இதன் வழியாக அன்னை மரியாளுக்கு குழந்தைகள் பிள்ளைகள் இருந்தார்கள் என்கின்ற அந்த ஒரு சிந்தனை பொய்யாவதை நாம் பார்க்கின்றோம். இப்போ இவற்றினுடைய அடிப்படையிலே தாயாம் திருச்சபை அன்னை மரியாள் எப்பொழுதும் முப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார். இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக, இயேசுவை கருத்தரித்த அந்த நேரத்திலே, இயேசுவை பெற்றெடுத்த பின்பும் அன்னை மரியாள் கன்னியாக இருக்கின்றார்கள் என்று திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. குறிப்பாக கிபி 553ஆம் ஆண்டு இரண்டாம் கான்ஸ்டன்டினோபிள் திருச்சங்கத்திலே மரியா எப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார் என்று முதன்முறையாக திருச்சபை இந்த உலகிற்கு கற்றுக் கொடுக்கின்றது. தொடர்ந்து இதனுடைய அடிப்படையிலே பல வாதங்கள் வந்ததன் காரணமாக திருச்சபை ஒன்று கூடுகின்றது. திருத்தந்தை முதலாம் மார்ட்டின் அவர்களுடைய தலைமையிலே லாத்திரன் திருச்சங்கத்திலே மரியா முப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார் என்று ஒரு கோட்பாடாக கத்தோலிக்க திருச்சபைக்கும் இந்த உலகிற்கும் கற்றுக் கொடுக்கின்றது. அப்போ ஒரு கோட்பாடு என்று சொல்லுகின்ற பொழுது எந்த ஒரு கேள்வியும் எழுப்பாமல் நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே அதை நாம் ஏற்றுக்கொள்ள கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்புக்குரியவர்களே. எனவே இந்த வாதங்களுடைய அடிப்படையிலே திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அந்த ஒரு கோட்பாடினுடைய அடிப்படையிலே அன்னை மரியாள் முப்பொழுதும் கன்னியாக இருக்கின்றார். என்றென்றும் கன்னியான மரியாவிடம் நாமும் நமது உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் நாம் ஒப்பு கொடுப்போம். அதற்காக ஜெபிப்போம். ஒரு நிமிடம் நம்முடைய கண்களை அடைப்போமா? இறைமகன் இயேசுவை பெற்றெடுக்கும் முன்பும் கன்னியான மரியாவே, எங்கள் உடல் உள்ள தூய்மைக்காக நாங்கள் வேண்டுகின்றோம். இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்திலும் கன்னியான மரியாவே, எங்கள் உடல் உள்ள தூய்மைக்காக நாங்கள் மன்றாடுகின்றோம். இறைமகன் இயேசுவை பெற்றெடுத்த பின்பும் நீர் கன்னியாக இருந்தீரே மாதாவே, எங்கள் உடல் உள்ள தூய்மைக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீங்கள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று பதில் சொல்லுங்கள். முப்பொழுதும் கன்னியான மரியாவே, எப்பொழுதும் கன்னியான மரியாவே.